Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான தைப்பொங்கல் ஸ்பெஷல் பல காய்கறிகள் குழம்பு ரெசிபி தாங்க. இது நம்ம ஊர்களில் கிடைக்கிற நாட்டு காய்கறிகளை வச்சு பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் சூப்பராக செய்வாங்க. நம்மளும் கிராமத்து முறைப்படி எப்படி சூப்பராக சுவையாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். மஞ்சள் பூசணி ஒரு துண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பீன்ஸ், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய், மொச்சை பயிறு, காராமணி பயிறு இதெல்லாம் சேர்த்து 11 வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேங்க. பொதுவாகவே ஒத்தப்படையில் வர மாதிரி தான் காய்கறிகள் எடுப்பாங்கங்க. 7, 9, 5 இது போல் தான் எடுப்பாங்க. நான் இன்றைக்கி 11 வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ எப்படி சாம்பார் செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். இது போல் மண் சட்டியில் செய்யும்போது கிராமத்து சுவை மாறாமல் ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கு முதல்ல நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்காம இது போல் கடலை எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம புளிப்புக்கு மாங்காய், புளிக்கரைசல்லாம் சேர்க்க போகிறோங்க. அதனால் தக்காளி அதிகமாக சேர்க்காம இது போல் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. ரொம்ப குறைவாக வதக்க வேண்டிய தேவையில்லைங்க. நமக்கு காய்கள் வேக வைக்கும்போது தக்காளியும் நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மஞ்சத்தூளுக்கு பதிலாக மஞ்சள் கிழங்கு இது போல் துருவி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்ல கலர் கொடுக்குங்க. பாருங்கள், என் கையில் நல்லா ஒட்டியிருக்கு. இது அப்படியே லைட்டாக வதக்கி விடுங்க. அப்போ தான் எண்ணெயில் கலர் நல்லா இறங்கி வரும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விடுங்க.
அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றாமல் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக இப்போ ஒரு குழி கரண்டி அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் தண்ணி சேர்க்காம வதக்கிறதால காய்கறியில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போய் சாம்பார் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மிளகாய் தூளெல்லாம் காய்கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மிளகாய் தூள் காய்கறியோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போய் காய் கூட நல்லா காரம் இறங்கி இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக தண்ணி சேர்க்கறத விட இது போல் நல்லா வதக்கி சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் இன்றைக்கி சாம்பார் ரொம்ப தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் திக்காக தாங்க செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. இந்த டைமில் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. அடுத்ததாக இந்த டைமில் கத்திரிக்காவும் மாங்காவும் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காவும் மாங்காவும் சீக்கிரமாகவே வெந்துடுங்க. அதனால தான் முதலே சேர்க்காம இப்போ சேர்க்குறோம். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த காய்கறிகள் எல்லாம் 70% அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலையும் வேக வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பு சேர்க்காம வெறும் தேங்காய் பால் மட்டும் கூட சேர்த்து செய்யலாங்க. அதுவும் புளிக்குழம்பு டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. காய்கறிகளெல்லாம் நல்லாவே வெந்து வந்துடும். அதோட நம்ம சேர்த்துருக்க புளி கரைசலோட பச்சை வாசனையும் சுத்தமாக போயிடுங்க. இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு கொஞ்சம் தேங்காய் விழுது சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேன். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வெந்துட்டு இருக்க சாம்பார் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வேக விட்டுக்கோங்க. நீங்கள் இது போல் தேங்காய் பேஸ்ட்டுக்கு பதிலாக தேங்காய் பாலை கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. 1-2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதுமானது. கடைசியாக இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 காஞ்ச மிளகாவை இது போல் கிள்ளி சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட தாளிப்பு வடகம் இருந்தால் கூட இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தை பொங்கல் ஸ்பெஷல் தாளகம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் இந்த பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.